உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.
Courtallam என்னம்மா வேணும் தம்பிக்கு? என்ன செய்யுது? நீ யாரு? கால் வந்துட்டு உன் தம்பியை நான் பார்க்கட்டும் ஒரு அளவு. ரெண்டு பேரும் ஒன்று போல கண்ண மூடி உட்காருங்க, நான் பார்க்கட்டும். நெல். அவனுடைய மேனியை போய் பார்த்தேன். சோரியாசிஸின் ஆரம்பம் போல அவங்களுக்கு காட்சி அளித்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? அதனால் இது தீரா நோயாக இருந்தால் என் பிள்ளை வாழ்க்கை வம்பா போயிரும்னு வேதனைப்பட்டு கேட்க வந்திருக்கிய. உண்மையா? அது வரவிடாமல் தடுத்து நிறுத்தினால் போதுமா? கருப்பசாமிக்கு இந்த கனியை அறுத்து புழிஞ்சு மேலாம் தேய்ச்சி குளிக்க சொல்லு. நிப்பாட்டி வைக்கிறேன், அடுத்து வரவிடாமல் காப்பாற்றுறேன். பக்கத்தில் வா, வீணாகாது வெற்றியாகும், நலமடைவாய். மூணு முறை என்னைய பார்க்குவாங்க. போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சிவகங்கை என்ன வேணும் யாருக்கெல்லாம்? சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி எங்கப்பா இருக்கு? உன் தெய்வமாதே. அந்த இடத்த போய் பார்த்தேன். கோர்ட்டுக்கு போகவா அல்லது அருவாளை தூக்கவா அப்படிங்கிற பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. சமாதானமாக்கி தந்தா போதுமா? வார புதன்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பாரு. கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு வா, தீர்த்து தாரேன், ஓடு. கருப்பசாமிக்கு மானாமதுரை வெளிநாடு சென்று வந்த மகனை யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். சரி, ஒரு அசைச்சு அசைச்சு பார்ப்போமே, கூப்பிட்டா போய் உட்காந்துக்கிடுவோம். இன்னொருத்தர கால் விட்டான். பக்தி தான் அதுக்கு காரணம். உண்மையா இல்லையா? கள்ளம் கிடையாது, பக்தி. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வண்டி வாகனங்கள் சம்பந்தமாக மன உபாதை தோன்றிடுது. இப்போ அடுத்து இன்னும் ஒரு சான்ஸில் வெளிநாட்டுக்கு சென்று இன்னொரு வியாபாரத்தை பார்க்கறதுக்கு வழிவகுத்து தாரேன். இப்போ இருக்கிற இடம் சம்பந்தமான குழப்பத்தை நீக்கி பணத்தை தந்தா நீ ஜெயிச்சிருவ. கால் வந்துட்டு வா, வரலாம். வேற என்னப்பா வேணும்?
வெளிநாட்டு காசுலாம் நிறையா கிடக்கு, வரமாட்டேங்குது.
அவ்வளவுதானே. கண்ணை மூடு, வர வைப்போம். உன்னைய கூப்பிடுவாங்க. ஒரு ஏழு பேர்கிட்ட வசூல் வாங்கி தரேன், அடிச்சுக்காம இல்லை.
பையன் தேர்ட் இயர் படிக்கிறான். படிப்பு, வேலை வாய்ப்பு.
அருமையாக படிப்பான், பாஸ் ஆகுவான், அரசாங்க உத்தியோகம் பெறுவான். நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு அதே மானாமதுரை வாடா தம்பி. நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்று, அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு. என்னடா வேணும்?
அண்ணன் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணுறோம்னு சொன்னாப்புல.
நான் வீட்டில் எங்கேயும் மனசு ஒத்து வரல.
உங்கள் அண்ணன் மாமா பொண்ணை கல்யாணம் முடிக்கிறதுக்கு அந்த பொண்ணு ரெடியாக இருக்காளா?
பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டில் எல்லாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க.
உங்கள் வீட்டில் சரியில்லை.
சரியில்லை சரியில்லைன்னு இல்லை, மனசு ஒத்துக்கிறல ரொம்ப நாள்.
கண்ணு காலில் வந்துட்டு வா. அடே அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தால் குடும்பம் நாலு துண்டா போயிருண்டா. அதனால் ஜாதகத்தெல்லாம் பார்த்தாங்க, அவங்க செட் ஆகலைன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. பெரியவங்க மனசை சரி பண்ணி பொம்பளை பிள்ளைக்காக அதை கட்டி கொடுத்தா நீ ஏற்றுக்கலாம். எதிர்காலம் பாதிச்சுன்னா என்னடா செய்வேன்?
இல்லை, நான் பிரித்து கொண்டு வர மாதிரி அவர் வெளிநாட்டில் இருக்காங்க.
இப்போ எங்கே இருக்காவன்? அப்படியா? அவள் எங்கே இருக்கா?
அவங்க ஊரில் இருக்காங்க, ஊரில் தான் இருக்கிறாங்க.
மனப்பிரிவு வேணும்.
ஆமாம்.
என்னை அடுத்த வாரம் தனியாக வந்து பாரு, சரி பண்ணி தரேன். சந்தோஷமா இருடா செல்லம், போயிட்டு வா. பெங்களூர் உடல்நிலை சரியில்லாதது யாரு? கடமையும் காதலும் மாறாத நாடும் கல்லிலே கலை வண்ணம் கண்டான். வேற என்ன வேணும்? ஒரு காரணத்தை வச்சு உட்காந்துட்டு இன்னொரு கதையை கேட்க போறியே, என்ன வேணும்?
ரெண்டு காலம் உட்கார முடியல சாமி, படுக்க முடியல சாமி.
சரி, உடம்ப சரியாக்கி தந்துடுறேன். வேற என்ன வேணும்?
மக்களை ரொம்ப கடன் ஆயிடுச்சு சாமி. மக்கமாரு ரொம்ப தொந்தரவு
கண்ணை முடிக்கா, கண்ணை முடிக்கா, கண்ணை முடிக்கா.
சொத்தெல்லாம் போயிடுச்சு சாமி.
இந்தா போன சொத்து வராது. ஆனால் இப்போ கடத்தை அடைக்கிறதுக்கு நான் பணம் தாரேன். ஒருத்தன் உன்னை கடை தேற்றி காப்பாற்றுவான்.
ஆ சார்.
வழிவகுத்து தாரேன், வெற்றியாகி தாரேன். போ. கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை பெண்ணடியாள் கால் வந்துட்டு வரலாம். என்ன வேணுமா?
சாமி கொடுக்கணும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அஞ்சு லட்சம் தருவான். மொத்தம் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வசூல் பண்ணி தாரேன். கல்யாணத்தை நடத்தி தாரேன், கவலைப்படாத. நிர்ணயிச்சுக்கா, அட்டி போம். அதே பெங்களூர் எல்லை அரசன். என்னப்பா வேணும்?
ஐயா, நான் இப்போ செய்கிற கடை வியாபாரம் வந்து உயர்த்தி கொடுக்கணும்.
வீட்டுக்கு
வியாபாரம் உயர்த்தி கொடுக்கணும். இப்போ செய் மூணா மூணாவது பொண்ணு வந்து இப்போ டிகிரி செகண்ட் இயர் நல்லா படிக்கணும்.
கண்ண முடிக்கா பார்க்குறேன் என்னன்னு. உன் பொண்ணை படிக்க வச்சு வேலைக்கு போக சொல்லியிருந்தேன்.
ஆ சரி.
இருக்கிற கடையை வியாபாரத்தை பிறப்பாக்கி தாரேன். ஆனால் உன் பொண்ணு சரியாயிரும், கடை சரியாயிரும், பொண்டாட்டி சரியாகிறதுக்கு மூன்றரை மாதம் டைம் இருக்குது. பொறுமையாயிரு, வெற்றியாக்கி தரேன். அள்ளி கொடுத்தது ஆனந்தமாக விளையும், செல்வம் பெருகும், சீராக இருப்பாய். இந்தா மகனே, ஆனந்தமாக இரு. சென்னை மாநகர் தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? வரலாம். என்னம்மா செய்யணும் உன் பிள்ளைக்கு?
பிள்ளைக்கு கல்யாணம் பேசியிருக்கேன், ஒரு பொண்ணு நினைச்சிருக்கேன், அந்த பொண்ணு அமையுமா?
அந்த பொண்ணு அமையாது, வேற பொண்ணு தான் அமையும்.
பொண்ணா அமைச்சு
அமைச்சு கொடுக்கணுமா? கண்ணை மூடு. இந்த அந்த குடும்பத்தை பேச வைக்கிறேன், முடிச்சு தரேன். நல்லா இருக்கும்.
உடம்பு கையெல்லாம்
அதுக்கு காரணம் ரத்தம் சரியில்லை, சரியாயிரும். போ. கருப்பசாமி அதே சென்னை மாநகர் எம்பெருமான் சிவனுடைய அடையாளத்தை கழுத்திலே போட்டவன். என்னடா வேணும் தம்பி?
மூணு நாளாக தலைவலி பதினெட்டு.
கண்ணமுடு.
நரம்புகள் பாதிக்கவில்லை, மனம் சம்பந்தமான வலி தான் இது. இதை சரியாக்கி தரேன். ட்ரை மசாஜ் பண்ணால் சரியாக போயிடும். மருத்துவம் தேவையில்லை, அறுவை சிகிச்சை தேவையில்லை. வெற்றி ஆகிக்கா, நல்லா இருக்கு. அதே சென்னை மாநகர் தாய், மகன், கணவன் மூவர், ரெண்டு பொண்ணையுமே வேண்டாம்ங்கிற முடிவுக்கு வந்துட்டா நல்லா இருக்குமாடா? என்னப்பா ரெண்டு பேருமே வேண்டாம்ன்றோமா? ஆ கருப்பசாமி, இவன் கல்யாண விஷயத்தை நிறுத்தி வை ஆறு மாதத்துக்கு. அதுக்கு பிறகு அதை பற்றி பேசுவோம். அதுக்கடையில் ஓட்டலை என் பேரை போட்டு ஆரம்பித்து வை. கோடி ரூபா சம்பாத்தியம் பண்ணி வெற்றியாக்கி தரேன். இதுக்கடையில் ரெண்டு நிலம் சம்பந்தமான வியாபாரம் வருது, அதையும் ஜெயிச்சு தரேன். பாப்பா நல்லா இருக்கு. இந்த மகளே செல்வாக்கா இருந்துட்டான். பெண்ணடியாள் ஒருத்தி தன் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்திருக்கிறாள். என்ன பொண்ணுக்கு என்னாச்சு? பொண்ணுக்கு
கற்றுக்கிறதுல பிரச்சனை.
கால் வந்துட்டுவ உன்னைத்தானே கூப்பிட்டுருக்க அடையாளமா? அவன் கூட சேர்ந்து வாழ்ந்தா அவனுக்கு நல்லா நிம்மதியாக இருந்துக்கிடுவியா?
இன்னும் நிம்மதியாக இருக்கேன்.
ஆனால் அங்கே அவளுக்கு நிம்மதி இல்லை, மனநொந்து இருக்கிறாள். அங்கே வாழ மாட்டேன், நீங்கள் என்னை இப்படி விட்டீங்கன்னா என்னை உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. கால் வந்துட்டுவாங்க. இந்தா அவளை குடும்பத்தோடு சேர்த்து இருக்க வைக்க, அவள் எதிரிகளை மடக்கி பிள்ளைய ஒற்றுமையாக வாழ வைக்க. நல்லா வெற்றியாக இருந்துக்கப்பா.
கடனா
தீர்த்துருவோம். இந்தா பணம் வாங்கிக்கா, நல்லா இரு. கடத்தை தீர்த்துட்டு வா போ. சரி, என்னடா வேணும் உனக்கு இப்போ? கண்ண முட்றா பார்ப்போம். கருப்பசாமி அங்காளம்மன் பெரிய பாளையத்தம்மா. பெரிய பாளையத்தம்மா எங்கடா இருக்கா? போயிருக்கியா? ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக வீட்டுக்குள்ளே தொழில் நஷ்டமும் கடனும் நடந்துக்கிட்டு இருக்கு. வீட்டில் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாத குறையும் இருக்குது. அதனால் உனக்கு ஆயுளுக்கு கண்டமில்லாவை காப்பாற்றி தரேன். இந்த வருஷத்தில் உன் கடன் அடைக்கிறதுக்கு வழிவகுத்து செம்மையாக்கி தரேன். டாக்குமெண்ட்டை மீட்டிடுவோம். வேற அம்மாவுக்கு இப்படி சரியாக எந்திரிச்சு வருவாள், நலமாக இருப்பாள். கருப்பசாமிக்கு மைசூர் வரலாம். ஏழு வருஷத்துக்கு முன்னால் உடல்நிலையில் ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டு மன வருத்தம் அடைந்தாய். என்னப்பா? ஆமாம். இப்பொழுது ஒரு பிள்ளையினுடைய மன உபாதையினால் கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிக்கிறாய். இருக்கிற சொத்துக்களில் மனவேதனையும் துன்பமும் ஏற்பட்டிருக்கு. அவசியமில்லாத ஒருவனுடைய எதிர்ப்பால் உள்ளம் குழம்பி போயிருக்கிற. அதையெல்லாம் மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? இந்தா கூட வாரேன், ஜெயிச்சுக்கா, ஆனந்தமாறு மூணு முறை என்னைய பார்க்கவா. ஓகே. கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம் உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
சாமி சொல்லுங்க.
தேவையில்லாமல் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு ஆபத்தான சந்திப்புகளை அடைந்தாய்.
ஆமாம் சாமி.
இதுக்கு பிரத்தியாருடைய மாந்திரிகம் இருக்குமான்னு ஒரு சந்தேகம் உள்ளத்தில் இருந்துச்சு.
ஆமாங்க.
நடந்தது உண்மை.
ஓ,
அதனால் அதை குணமாக்கி வெற்றியாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
பணம் ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தது வரலைங்க சார்.
இந்தாடா வந்துருச்சு, வாங்கிக்கோ, நல்லா இரு.
அப்புறம் ஒரு கடிகாரம் எடுத்து
அவ்வளோதான் உத்தரவு. அடுத்து பார்ப்போம். அதே கோபிச்செட்டிப்பாளையம் கல்யாண சம்பந்தமாக கேட்டு வந்தவன் யாருடா? கண்ணமுடைய அந்த கேஸை அடிச்சிடலாம், உனக்கு லாபகரமாக முடிச்சு தரேன். அரசாங்கமே உன் மீது இறக்கப்படும், ஜெயிச்சு தரேன். கல்யாணம் ஒரு பொம்பளை உன்கிட்ட அடிக்கடி குறுக்க குறுக்க வாரா, அவளையே கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். அடுத்து அதே கல்யாணம் சம்மந்தமாக கேட்டு வந்த செல்வ மகன், சாமி காலம்தான் போய்கிட்டு இருக்கு, கல்யாணம் நடக்கலையே, நானும் போகாத கோயில் இல்லை, பார்க்காத பூசாரி இல்லை, கேட்காத சாமி இல்லை, அடிக்காத கோடாங்கி இல்லை, கிழிக்காத சட்டம் இல்லை, ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு ஒரு உள்ள வேதனை. கர்மசாமிக்கு இந்தா மகனே, இந்த ஆண்டில் கல்யாணம் நிர்ணயமாகும், நல்ல மங்கையாக வந்து சேர்வாள், குலமாதாய் குணமுடையவளாய் இருப்பாள், வெற்றி அடைவாய். கருப்பசாமி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் king queen going. Anthiyur bus stand எங்கடா இருக்குது? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இடது பக்கம் போனால் நான் கருப்பசாமி இருக்கலாம்ல? இருக்கணா இருக்கிறான். அதில் ஊடால ஒரு ரோடு போனால் அப்படி கற்கை கண்டி மாற்றேடி போகக்கூடிய மைசூர் ரூட்டுக்கு போயிடலாம்ல? போயிடலாம்ல? கால் வந்துட்டு வா. யாருக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும் டாக்டர் எதுவும் சொன்னாங்களா? யாருக்கு என்ன ஆப்ரேஷன்? இன்னும் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், உனக்கு குழந்தை பிறக்கும், கால் வந்துட்டு வா. யாருக்கு கொடுக்கலாம் அந்த பிள்ளைய? யாரை வந்து பிறக்க வைக்கலாம்? அம்மா யார் வந்து பிறப்பா? பண்ணாரி மாரியம்மா வந்து பிறப்பாளாம். யார் பிறப்பா?
பண்ணாரி மாதிரி.
பொம்பளை பிள்ளை தாண்டா பிறக்கும், ஐஸ்வர்யமாக இருப்பா, மூணு வீடு கட்டி வாழ்வாள். இந்தா பெருமையோடு இருப்பாய் பெண்மகளே, வாழ்க, ஆனந்தம் அடைவாய், செல்வ சிறப்போடும் இருப்பாய். பொள்ளாச்சி பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் சொல்லலாம், மாட்டிக்கிடக்கூடாது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிடிவாதம் பிடிச்ச எரும மாடா ஒரு பிள்ளையை பெற்றிருக்க. அவன் உள்மனத்தை போய் பார்த்தேன். அவன் மாற மாட்டோம்னு சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவன் மனசுக்குள்ளேயே அவன் முட்டாப்பையன்னு நான் நிர்ணயித்து உன் பிள்ளைய உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கேன். கருப்பசாமிக்கு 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 வெற்றிவேல் முருகனுக்கு. இருதார யோகத்தில் ஒரு பழக்கத்தில் ஒரு யோகம் முடியுது. அடுத்து நல்ல கல்யாணத்தை முடித்து குடும்பம் மிக்க வாழ வைக்க பொறுமையோடு நடக்கும், பெருமையோடும் நடக்கும். அதே பொள்ளாச்சி உங்கள்கிட்ட இருக்கான், ஏன் அங்கே போயிருக்கான்?
அப்பா இறந்துட்டாருங்க, அம்மா துணையாக விட்டங்க.
கண்டிப்பாக அவன் அவளை கூட்டிட்டு ஓடுவான். வரக்கூடிய புதன்கிழமையோ அடுத்த புதன்கிழமையோ என்னை வந்து பார்.
முடியாதுங்க சாமி எனக்கு.
அதுக்கு எனக்கு தெரியாது, நான் சொன்னால் சொன்னது தான். போகலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா அப்படியா. திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா. உடம்பை சரியாக்கணுமா, குடும்பத்தை சரியாக்கணுமா?
குடும்பத்தை
குடும்பத்தை சரியாக்கி தந்தால் போதுமா? உன் பையனுடைய அறிவையும் சரியாக்கி சட்டப்படி இடைஞ்சல்லாமல் ஆக்கி தரேன். குடும்பத்தை ஒருங்கிணைந்து வாழ வைக்கேன். உனக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். மூணு மாத காலம் அவகாசம் இருக்கு, வெற்றி அடைஞ்சுக்கலாம், போகலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.